Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எந்த ஒரு ஆன்மீக பேச்சாளர் அப்படிங்கிற முறையில் அவர் வந்து இப்போ பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பேச்சாளராக வரவழைக்கப்பட்டவர். ஆனால் அங்கே மாணவர்கள் மத்தியில் பேசும்போது அந்த மாணவர்கள்லாம் உருகிடுறாங்க, அப்படியே அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவர் சொல்வதும் என்னன்னா, நான் இந்த கடவுள்லாம் கிடையாது, எந்த கடவுளாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நான் சொல்றது வாழ்வியல் நெறிமுறைகள், இதை யார் கற்றுத்தருவா உங்களுக்கு அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் கேட்கிறார். இதுதான் இப்போ வந்து பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இதுல என்ன தவறு இருக்குன்னு ஒரு கேள்வி.
என்ன தவறு இருக்குன்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தில் மேலே தான் தவறு இருக்கிறது. அரசாங்கம் எப்படி இந்த வாட்ச்ஃபுல்னஸ் என்று சொல்லும் அல்லவா, அப்படி தன்னுடைய கவனத்தை முழுமையாக ஒரு நிறுவனத்தின் மீது செலுத்தாதனுடைய விளைவு ஆன்மீகம் என்ற பெயரில் ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு நடந்திருக்கிறது. நீ அந்த முழு வீடியோ பாரு, 13 நிமிடம் அதில் வந்திருக்கிறது. அவர் முழுசாக என்ன பேசுனான்னு தெரியாது, நான் அந்த வீடியோக்கை தான் பார்த்தேன். ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு, பிறவியை பற்றி பேசுகிறார். அதாவது எந்த அளவுக்கு போகிறாருன்னா, குருகுல சிஸ்டம் இருந்த வரையில் நல்லா இருந்ததாம். அதுக்கப்புறம் ஒருத்தன் ஏழையாக பிறந்திருப்பது, கை கால் வராமல் குருடாக பிறந்திருப்பது, இது எல்லாமே போன பிறவியில் பண்ண அயோக்கியத்தனம் அல்லது தவறு, இது மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து சில ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா மழை வானா வரும். இப்போ அந்த போட்டி வைக்கணும், அவரை கூப்பிட்டு இப்போ மழையை நிறுத்த சொல்லணும், மழை பெய்யும் போது நிற்க சொல்லணும். அதுக்கடுத்து என்னென்னா, சில ஸ்லோகம்னு சொன்னீங்கன்னா நெருப்பு அப்படியே பற்றிக்கிட்டு எரியும். இன்னும் சில ஸ்லோகம்னு சொன்னீங்கன்னா அப்படியே பறந்து கூட போகலாம். இப்போ எனக்கு என்ன சொல்ல தோணுதுன்னா, அவர் ஏன் மோடிக்கிட்ட போய் இதை சொல்ல விட்டாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மோடி இப்போ ஒவ்வொரு ஊராக பறந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஸ்லோகனை சொன்னால் சக்குன்னு போய் புருனேவில் உட்காந்துக்குவார், அங்கே ஒரு ஸ்லோகன் சொன்னால் சக்குன்னு வந்து சிங்கப்பூர் வந்துடுவார், இன்னொரு ஸ்லோகன் சொன்னால் உக்ரைன் போயிடுவார், இன்னொரு ஸ்லோகன் சொன்னால் அங்கே போயிடுவார். அவர் ஏன் விமானத்தில் போகிறாரு?
இல்லை, இதெல்லாம் இப்போ புதுசா பேசுறதா?
இல்லை mahavishnu பேசுகிற இல்லை
புதுசா இருக்கிறது தான், காலங்காலமா இதெல்லாம் பேசிக்கிட்டு வந்தது தானே.
mahavishnu பேசுனதை படி நடந்துக்கிறதுனா மோடி விமானத்தில் போகக்கூடாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்துச்சுன்னா, நமக்கு சண்டை வந்துன்னா நீங்கள் வந்து எதையும் பயன்படுத்தக்கூடாது. நமக்கு தான் வேலு இருக்குது, மயில் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அங்கே போய் நட்டு வச்சுட்டு வந்துடலாம். நம்ம வேலு மயில் எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு நட்டு வச்சுட்டு வந்துடலாம். இது வந்து சபைக்கு உதவாத கதை.
இல்ல, இதுக்கும் மோடிக்கும் இப்ப என்ன சம்பந்தம்?
அவர் ஆமாம், அவர் சொல்கிறார் பாருங்க, இந்த பாருங்க சில ஸ்லோக இல்லை, மோடி தானே இன்னைக்கு ஆண்டவன்ட்ட இருந்து வந்தவர், அவரே அதை பண்ணலை.
பிரதமர் அவர்களுக்கும் ஏன் நீங்க வந்து இதை தொடர்புபடுத்தி உடனே பேசுறீங்க? இல்ல, நான் ஒன்னே கேட்கிறேன் துரைபாண்டியன் சார், இப்ப உள்ளது கிடையாது, நீங்க சொல்றதெல்லாம் காலங்காலமா வந்தது.
இல்லை இருங்க இருங்க, காலங்காலம் அதை தானே இப்போ சொல்கிறேன்.
அப்ப அந்த காலத்திலேயே இந்த கேள்வியை அப்ப இருக்க அரசியல்வாதிகளை பார்த்து கேட்டீங்களா?
இல்லை அதாவது இங்கே பாருங்க, இவர் வந்து இந்த கேள்வி இப்போ வைக்கிறாருல அந்த ஸ்கூலில், அவருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா எங்கே போய் படுத்துக்குவார்?
இப்போ ஜக்கி வாசுதேவ் அவருக்கு மூளையில் கட்டி எங்கே போய் படுத்துக்கிட்டாரு? அவர் டான்ஸ் போட்டார், சிவன்கிட்ட டிங்கு டிங்குன்னு ஆடினார்ல, அவருக்கு கட்டி வந்தோன்னே எங்கெங்கே போனார்? அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து ஆப்ரேட் தான் பண்ணிக்கிட்டார். ஒன்றும் சிவன் வந்து காப்பாற்றுவான்னு டான்ஸ் எல்லாம் போடல, போய் அடங்கி ஒடுங்கி போய் படுத்துக்கிடன்னு தான் வந்தார். உதாரணம் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு மூட பழக்கத்தை வளர்க்கக்கூடாது. அது வந்து ஒரு பள்ளிக்கூடம், எல்லா சித்தாந்தங்களும் இருக்கட்டும், அங்கே கடவுள் பக்தியாக இருக்கட்டும். அப்போது அங்கே வந்து யாருக்கும் எல்லா சுதந்திரமும் இருக்கணும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். இன்றைக்கி இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வந்திருக்கீங்கள, உங்களை எத்தனை பேருக்கு மன அழுத்தம் கை தூக்கணும்? எல்லாரும் தூக்கல, ஒரு 4-5 பசங்க தூக்குனாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றும் உருகியெல்லாம் யாரும் அங்கெல்லாம் போகல. அந்த கூட்டத்தில் அவர் ஒரு சைடை மட்டும் காட்டுறாங்க சத்தம் போடுறத. ஆனால் யார் சத்தம் போடுறாங்கன்னு காட்டல. நல்லா கவனிங்க. அது உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கவங்களாம் கையை தூக்குங்க. கையை தூக்குறாங்க. ஒரு 10 பசங்க தூக்கியிருக்கோம், நிறைய பேர் நூற்றுக்கணக்கில் இருக்கல, 10 பசங்க. அவங்க உடனே சொல்கிறாங்க, இந்த இப்படி நீங்கள் மன கஷ்டப்படுற காரணம் இந்த கல்வி தான், மன கஷ்டப்படுற காரணம் இந்த கல்வி தான். இதில் என்ன புரியுதுன்னா, இவருக்கு உலகமும் புரியல, இந்தியாவும் தெரியலன்னு புரியுது. இந்த கல்வி, அதாவது அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த அப்துல் கலாம் தான் உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானி. ஞாபகத்தில் வச்சுங்க. மயில்சாமி, வீரமுத்து, அந்த வரலாறு அவங்க எல்லாம் எங்கே படித்தாங்க தெரியுமா? தமிழ் மீடியத்தில் படித்தவங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தமிழ் மீடியத்தில் படித்தவங்க தான் பெரிய விஞ்ஞானியாக வந்திருக்காங்க.
இப்ப இவர் சொல்றதை பார்த்தா அவங்களாம் பாவம் பண்ணவங்கன்னு சொல்ல வர்றாரா?
இல்லை, ஆமாம், அதான் அப்படிதான் சொல்கிறார் அவர்.
முற்பிறவில பாவம் பண்ணதுனால இங்க அரசு பள்ளியில படிக்க வர்றாங்க.
முற்பிறவியில் பாவம் பண்ணாதான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறார். முதல்ல அவரை கைது பண்ணுங்க. தமிழ்நாடு அரசாங்கம் எதை செய்தோ இல்லையோ, முதல்ல அந்த என்ன அவர் பேர் என்ன, mahavishnu வை கைது பண்ணணும். அந்த mahavishnu வை அந்த மாற்றுத்திறனாளி ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, இது மாதிரிலாம் பள்ளி இது வந்து என்ன பசங்களுக்கு இப்படிலாம் பேசக்கூடாது, அது என்ன இது வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் அல்ல, அவர்களை ஊக்குவிப்பதற்கான பேச்சு அல்ல, இது வந்து பழமைவாதம்னு அவர் சொல்கிறார். சொல்கிறவரை கேட்டு நீ என்ன, நீ ரொம்ப சிஇஓக்கு மேலே நீ பெரிய ஆளா? அப்போ அந்த சிஇஓ யாருன்னு முதல்ல கைது பண்ணணும். சிஇஓ கைது பண்ணோம். அந்த mahavishnu முதல்ல தமிழ்நாடு அரசாங்கம் கைது பண்ணணும். தமிழ்நாடு அரசாங்கம் முதல்ல எச்சரிக்கையாக இருக்கணும், யார் எங்கே எப்படி இருக்காங்கிறது. இப்போ ஒரு ஊடுருவல் நடந்து கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் என்னென்ன அமைப்புகள் இருக்கிறதோ அத்தனை அமைப்புகளில் ஊடுருவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ தமிழ்நாட்டிலும் காவல்துறையிலும் பள்ளியிலும் கல்லூரியிலும் ஒரு ஊடுருவல் செய்திருப்பதாக நினைக்கிறேன். அடுத்தது அவர் சொல்கிறார், நான் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். அவர் மூலமாக, இந்த தொலைக்காட்சி மூலமாக. டாக்டர் அப்துல் கலாம் உட்கார்ந்து படிக்கிறாருங்க. அங்கேருந்து வாத்தியார் உள்ளே வர்றார். இப்படி தான் கையை கட்டுறார், எழுந்திரலாம் சொல்ல. ஏன்னா அப்போல்லாம் வாத்தியார், ஏன் சார் நான் என்ன பண்ணேன்? Abdul Kalam the brightest student, மிகச்சிறந்த மாணவன், நன்றாக படிக்கிற ஒரு மாணவன். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க தெரியுமா? யார் பக்கத்தில் உட்காந்துருக்க தெரியுமா? எங்கள் ஊர் குருக்கள் இருக்கார்ல, ராமானந்த சாஸ்திரி, அவன் பையன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். எழுந்துரா, எழுந்திரிச்சு பின்னாடி போடான்னாங்க.
அப்போ யாரும் இந்த கேள்வியெல்லாம் கேட்கல, ஏன்டா அவனை அப்படி பின்னாடி போய் உட்கார சொன்னான்னு. அம்பேத்கர் படிக்க வர்றாரு. அம்பேத்கர் படிக்க வரும்போது அவர் ஒரு சாக்கு பையே கொண்டு வருவார். அவர் விரித்து போட்டு உட்காருவார். போகும்போது தீட்டு இல்லை, அது ஒட்டிக்கும்ல, அதை சுருட்டி எடுத்துகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து போர்டில் போய் சந்தேகம் கேட்க முடியாது அம்பேத்கர். அம்பேத்கர் சந்தேகம் கேட்க ஏன் அங்கே போர்டுக்கிட்ட போக முடியாதுன்னா, அங்கே கீழே அந்த போர்டு கீழே பசங்கள்லாம் சாப்பாட்டு கொண்டு வந்து வச்சுருக்கானுங்க. அம்பேத்கர் அங்கே நடந்து போய் பக்கத்தில் போய் பார்த்து போர்டில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க போனார்னா தீட்டு பட்டுரும், அதனால் உள்ளே விட மாட்டாங்க. அப்போ இந்த mahavishnu லாம் எங்கே இருந்தாங்க? எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி அதுதான். எல்லாம் பிறவி பயன்னா போன பிறவியில் பண்ணன்னா இந்த நாட்டோட சட்டத்தை எழுதினார் அம்பேத்கர். இது எந்த போன பிறவியில் அவர் என்னவா இருந்திருப்பாரப்பா? இல்லை, போன பிறவியில் இருக்காங்கன்னா இப்போ சுனிதா வில்லியம்ஸ் மேலே தான் இருக்காங்க. அங்கே யாராவது இருக்காங்களான்னு பார்த்து சொன்னாங்களா? இதுக்கு முன்னாடி சந்திரனை தொட்டது மனித சக்தி, சரித்திரத்தை மீறியது மனித சக்தி, இந்திரன் தான் விண்ணாட்டின் தலைவன் என்ற இலக்கணத்தை மாற்றியது மனித சக்தி. இன்னைக்கு மனித சக்தி தான் எல்லாத்தையும் மாற்றி கொண்டு இருக்கிறது. இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போன உடனே வர வேண்டியவங்க, 5 நாளில் வர வேண்டியவங்க, இப்போ 2 மாதம் 3 மாதம் ஆச்சு. என்னைக்கு வருவாங்கன்னா பிப்ரவரியில் வரலாம். ஆனால் அவங்களுக்கு இங்கிருந்து நாங்கள் சாப்பாடு அனுப்பிட்டு இருக்கோம். ஒன்றும் மந்திரத்தை போட்டு எவனும் சாப்பாடு அங்கே அனுப்பல. சாப்பாட்டை இங்கேருந்து ராக்கெட் மூலமாக அனுப்பி தான் அவங்க அங்கே இருக்கிறாங்க. அப்போது ஒரு உண்மையை சொல்லுங்க மக்கள்கிட்ட. நீங்கள் பக்தி என்பது வேறு, பக்தி என்பது வேறு. அது அப்பாவித்தனமா. பசியும் சுண்டல் ருசியும் போனால் பக்தி இல்லை, பஜனை இல்லை, நாட்டில்லைனா அது வேற. சாதாரண மக்களுடைய பக்தி, அவனுடைய கஷ்டத்துக்கு காரணம் தெரியாது. நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன்னா என் கஷ்டத்தை நீங்கள் யார்ட்டையாவது சொல்லிவிடுவீங்க. அந்த கல்லுக்கிட்ட போய் சொன்னோன்னு வச்சுங்க, அது யாருக்கிட்டுமே சொல்லாது. அது கேட்டுக்கிட்டே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டு சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
இல்ல, அது கல்லுன்னு உங்க பார்வையில, பாக்குறவங்க பார்வையில இருக்கு.
அப்போ அவர் இல்லை, அது ஒரு அப்பாவித்தனமான பக்தி என்பது வேறு வேறு, இந்த வெறி பிடித்த கூட்டம் என்பது வேறு.
இல்ல, ஆனா அதே சமயம் அவர் திருக்குறளையும் சொல்றாரு, திருமூலரையும் சொல்றாரு, திருக்குறளையும் சொல்றாரு.
அதை வித்தியாசப்படுத்தி ஏங்க திருக்குறளை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குன்னு திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. அதை ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அல்ல, அதே தான் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமா புடைத்து, இதை ஏன் திருக்குறள்ல வச்சிருக்கிறாங்கன்னு அவர் கேக்குறாரு.
இறந்தும் உயிர் வாழ் மேடம் மேடம் நான் அதாங்க இந்த திருக்குறளையும் சேர்த்து சொல்லுங்கிற, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லு. நான் இன்னைக்கு பூணூல், எனக்கு பூணூல் போட்டு விடுவீங்களா நீங்க? நான் போய் கோயிலில் மணி அடிக்க முடியுமா?
இல்ல, அப்ப உங்களுக்கு தேவையானதை நீங்க எடுத்துக்கிறீங்க திருக்குறள்ல, அவருக்கு தேவையானதை அவர் எடுத்துக்கிறாரா?
நான் எனக்கு தேவையானது மனித குலம். மனித குலத்தை பிரித்தது யார்? இந்த கடவுள். மனித குலத்தை பிரித்தது யார்? இந்த புராணம், இதிகாசம், இதெல்லாம் கதைகள், கற்பிதங்கள். இதன் மூலமாகத்தான். அது அதே திருவள்ளுவர் இன்னொன்னு சொல்லியிருக்காருல, பிறப்புக்கும் சொல்ல, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகேற்றியான். பெரியாரை விட மோசமா பேசியிருக்காருங்க. எல்லாரும் பெரியாரை திட்டிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். இப்ப இவர் என்ன சொல்றாரு? பிச்சை எடுத்து வாழ்ற ஒரு நிலைமை இந்த உலகத்துல இருக்கும் என்று சொன்னால், ஏ கடவுளே நீ அழிடாங்கிறாரு, நீ ஒளிஞ்சு போடாங்கிறாரு. இதுக்கு மேல ஏதாவது கோவப்பட்டு பேச முடியுமா? அப்ப அதெல்லாம் நீங்க சொல்லிக் கொடுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க. இந்த ஒரு திருக்குறளை எடுத்து அவர் கடவுள் வாழ்த்து மட்டும் பாடல, பல விஷயங்களை பேசியிருக்கிறார்.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.